Praise the Lord. இன்றைய தேவ வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்றும் நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். பாத்தீங்களா, இயேசு கிறிஸ்துக்கு எப்பேற்பட்ட நாமத்தை தந்திருக்கிறார்? எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்திருக்கிறார். The name above all names. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவு ஸ்பெஷல் பாருங்களேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் அவர் ஒருவருக்கு மாத்திரமே இருக்கிறது. ஆமென். அந்த நாமத்துல என்னென்ன பவர் இருக்கு என்பதனைக்கு நம்ம பார்க்க போறோங்க. இயேசு கிறிஸ்துவோட நாமத்திற்கு அந்த அஞ்சு பவர்ஸ்ல ஃபர்ஸ்ட் பவர் நம்ம பார்க்க போறோம், we. We for victory. இயேசுவின் நாமத்துல ஜெயம் இருக்கிறது என்று நாம் பார்க்க போறோங்க. வாசிக்கலாமா? ஒன்னு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். தாவீது பாருங்களேன், கோலியாத்தை முறியடிக்க போகும்போது எதை கொண்டு போகிறார்? கர்த்தருடைய நாமத்தை கொண்டு அவர் போகிறதை நாம் பார்க்கிறோங்க. ஆமென். ஆனா பெலிஸ்தனாகிய கோலியாத் எதை கொண்டு வரான்? பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆமென். நிறைய ப்ரொடெக்ஷனோட அவர் வராரு. ஆனா தாவீது எதை தான் கொண்டு போகிறார்? கர்த்தரின் நாமத்தை கொண்டு அவர் போகிறார். அதனால என்ன கிடைக்குது தாவீதுக்கு பாருங்க, ஜெயம். ஆமென். கோலியாத் விழுந்து போனான் என்று நாம் பார்க்கிறோம். அதே போலதான் இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் உங்களுக்கு எதிரே கோலியாத்தை போல ஒரு பிரச்சனை, போராட்டம், எதிர்த்து வருகிற ஜனங்கள் உங்கள் சொந்த பந்தங்களே இருக்கலாம். கோலியாத்தை போல பெலிஸ்திய ஜனங்களை போல உங்களுக்கு எதிராய் நிற்கலாம். ஆனால் நீங்கள் எப்படி ஜெயம் கொள்ள முடியும் என்றால் ஏசு கிறிஸ்துவனுடைய நாமத்தை கொண்டுதான் உங்களால ஜெயம் எடுக்க முடியுங்க. அதுலதான் ஒரு வல்லமை இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தரின் நாமத்தை கொண்டு தாவீது போனதுனாலதான் தாவீது கோலியாத்தை ஈஸியாக முறியடிக்க முடிஞ்சது. ஆமென். நீங்களும் உங்களுக்கு எதிராளியான சாத்தானை முறியடிக்க வேண்டும் என்னால் நீங்க யூஸ் பண்ண வேண்டியது in the name of Jesus. இயேசுவின் நாமத்துல நீங்க போனீங்கன்னா உங்களுக்கும் ஜெயம் கிடைக்கும். ரெண்டாவது பவர் என்னன்னு பார்க்கலாம். P, P for protection. வாசிக்கலாம் நீதிமொழிகள் பதினெட்டு பத்து. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். கர்த்தரின் நாமம் எப்படிப்பட்டதான்? பலத்த துருகம். The name of the Lord is strong tower என்று ஆங்கிலத்தில் நாம் பார்க்கிறோம். அது எப்படிப்பட்டதா இருக்கிறது? பலத்த துருகமா இருக்கிறதுனால நீதிமான்கள் அதுக்குள்ள போய் ஓடி சுகமா இருக்கிறார்களா. எவ்வளவு ஒரு ப்ரொடெக்ஷன் பாருங்களேன். உங்களுக்கும் பாதுகாப்பு வேணுமா? உங்க பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு வேணுமா? அவங்களுடைய ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது, காலேஜுக்கு போயிட்டு வரும்போது, வேலைக்கு நீங்க போயிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் வேணுமா? அது எதனால கிடைக்கும்னா இயேசுவின் நாமத்தினால மாத்திரம்தான் உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். அதான் வேதம் இப்படியா சொல்லுகிறது, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம். The name of the Lord is strong tower. Amen. அதற்குள்ள நீங்க ஓடி போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கர்த்தர் கண்டிப்பா கொடுப்பார். ஆமென். மூன்றாவது பவர் என்னன்னு பார்க்கலாம். H H for healing. Amen. சுகம் கிடைக்கிறது எதனால பாத்தீங்கன்னா இயேசுவின் நாமத்துலதான் நமக்கு சுகம் கிடைக்குங்க. வாசிக்கலாமா? அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொன்னான். ஆமென். பாத்தீங்களா, ஒரு பிச்சை எடுத்து கொண்டிருக்கிற ஒரு மனிதனை பார்த்து பேதுரு ஒரு முதல் அற்புதத்தை அவர் செய்கிறார். ஆமென். எப்படிப்பட்ட ஒரு அற்புதம், எதை கொண்டு அந்த அற்புதம் நடந்தது பாக்குறோம்னா இயேசுவின் நாமத்தை கொண்டு ஒரு சுகம் பெற்றதை நாம் பார்க்கிறோங்க. பாத்தீங்களா, என்னிடத்துல வெள்ளியும் இல்ல பொண்ணும் இல்ல, என்னிடத்துல உள்ளதெல்லாம் என்னது? இயேசுவின் நாமத்துல நீ எழுந்து நட என்று சொன்னார். நீங்களும் டாக்டர்ஸ் கிட்ட நிறைய செலவு பாத்தீங்களா, அவர்கிட்ட பொண்ணு இல்ல வெள்ளி இல்ல. ஆமென். நிறைய பேர்கிட்ட என்கிட்ட காசு இல்ல பணம் இல்ல, எவ்வளவு நான் என் ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவு பண்ணுவேன், இருந்த காசெல்லாம் நான் இழந்துட்டேனே, என்கிட்ட இன்னும் என்ன பணம் இருக்கு? ஆமென். எதுவுமே வேணாங்க, இயேசுவின் நாமத்துல ஆண்டவர் உங்களுக்கு சுகம் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். எப்பேற்பட்ட ஒரு கஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல, எப்பேற்பட்ட வியாதி ஆனாலும் பரவாயில்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சுகம் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால் இயேசுவின் நாமத்துல பேசுங்க, அந்த வியாதியை நோக்கி பேசுங்க, கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை தருவார். ஆமென். நாலாவது பவர் என்னன்னு பார்க்கலாம். A for authority. இயேசுவின் நாமத்துல நம்மளுக்கு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு அதிகாரத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிறாருங்க. வாசிக்கலாம். யோவான் எழுதின நிருபம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். எப்படிப்பட்ட ஒரு ஸ்வீட்டான ஜீசஸ் பாருங்களேன், நம்மளுக்கு எப்பேற்பட்ட அதிகாரத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். ஆமென். இதை பார்த்து கொண்டிருக்க அநேக வாலிப பிள்ளைங்க என்ன கேக்குறீங்கன்னா, நான் போன் கேட்கிறேனே, எங்க அம்மா போன் வாங்கி தர மாட்டாங்களே, நான் ஜீசஸ் கிட்ட கேட்டுட்டே இருக்கேனே, போன் வாங்கித்தாங்க, பைக் வாங்கித்தாங்க, எல்லாம் கேட்டுட்டு இருக்கேனே, ஆனா எனக்கு எதுவுமே கிடைக்கிறது இல்லை, இந்த காலேஜ் தான் எனக்கு வேணும் நான் கேட்டுட்டு இருக்கேனே, எனக்கு எதுவுமே ஏசப்பா கொடுக்கறது இல்லையே தானே உங்களோட கொஸ்டினா இருக்கு. அதுக்கு முன்பாக இருக்கிற வசனத்தை வாசிக்கலாம். பதிமூன்றாம் வசனம், நீங்கள் என் நாமத்தினால எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை நான் செய்வேன். ஆமென்.
அவர் மகிமைப்படும்படியான காரியத்தை நீங்க கேட்டீங்கன்னா அது நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு தருவார். அப்படி இல்லைன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு என்ன பண்ணாது, கடைசி வரைக்கும் கிடைக்கவே கிடைக்காது. ஆமென். ஏற்ற சமயம் வரும்போது he knows the best time. உங்களுக்கு எது கரெக்டான டைம்ன்றது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு தெரியும். இது உங்களுக்கு தேவையா, இது தேவையில்லையா என்று பரமபிதா என்ன பண்ணியிருக்காரு, அறிந்திருக்கிறார். நீங்க அதுக்காக வெயிட் பண்ணி ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் டைம்ல ரைட் திங் உங்க கையில கிடைக்கும். ஆமென். நீங்க எதை கேட்டாலும் ஆமென், அவர் குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக இருந்தால் அது உங்களுக்கு நிச்சயமாய் ஆண்டவர் அருள் செய்வார். ஆமென். நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகர், நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற காரியங்களுக்கு நீங்க இயேசுவின் நாமத்துல நீங்க கேளுங்க, ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஐந்தாவது பவர் பார்க்கலாம். நான் இந்த ஐந்தாவது பவர் என்னன்னு சொல்லுவேன்னா, ஒரு கிஃப்ட்னு கூட சொல்லலாங்க. ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென். இயேசுவின் நாமத்துல ஒரு கிஃப்ட் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். இப்ப நான் ஒரு கொஸ்டின் கேட்டேன்னா நிறைய பேர்கிட்ட, ஆஹ் நீங்க எதுக்காக ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க, ஆண்டவர் உங்களுக்கு அநேக காரியத்தை செஞ்சிருக்கிறாரு, அதுல உங்களுக்கு எது ஸ்பெஷலான காரியம்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஆண்டவர் எனக்கு ஒரு வீடு கொடுத்திருக்காரு, அதுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவேன். ஆண்டவர் எனக்கு ஒரு கார் கொடுத்திருக்காரு, ஆண்டவர் எனக்கு பிள்ளைகளை கொடுத்திருக்காரு, ஆண்டவர் எனக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்திருக்காரு, ஆண்டவர் எனக்கு ஜீவனை கொடுத்திருக்காரு, இப்படித்தானே சொல்லுவீங்க. ஆமென். இதை விட பெஸ்டான காரியம் ஒரு கிஃப்ட உங்க எல்லாருக்கும் கொடுத்திருக்காரு. அது என்னதுன்னா பாக்குறீங்க, சால்வேஷன். ஆமென். ரட்சிப்பு. ஆமென். இயேசுவின் நாமத்துல நீங்க அனைவரும் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? ரட்சிக்கப்பட்ட அனைவருக்காக நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு நன்றி சொல்லுவோம். ஆமென். That's a special gift. அது சிறந்த பரிசு, அது வெளியேற பெற்ற பரிசு என்னன்னா ரட்சிப்பு மட்டும்தான். வாசிக்கலாமா? அப்போஸ்தலருக்கு நிருபம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. ஆமென். அப்ப எதனால நம்மளுக்கு ரட்சிப்பு? இயேசுவின் நாமத்துலதான் நாம் ரட்சிக்கப்படுகிறோம். அதனாலதான் இயேசுவின் நாமத்துல நம்மளுக்கு ஞானஸ்தானத்தை நமக்கு கொடுக்கிறார்கள். ஆமென். ஞானஸ்தானம் இயேசுவின் நாமத்துலதான் எடுக்க முடியும். ஆமென். ரட்சிப்பு அவருடைய நாமத்துலதான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்களேன், எவ்வளவு ஸ்பெஷலான கிஃப்ட்னு பாருங்களேன். அது அவரோட பேருக்கு அர்த்தமே பாருங்களேன். இயேசு. வாசிக்கலாம் மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிக்கலாம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். ஆமென். இயேசு என்ற பேருக்கே ரட்சிப்பு. ஆமென்.
அவரோட பேருக்கு அர்த்தம் the Lord of Salvation என்று அழைக்கப்படுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஆமென். ரட்சிப்பின் தேவன். ஆமென். நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் ரட்சிப்பின் தேவன். அவருடைய நாமத்துல நமக்கு ரட்சிப்பு இருக்கிறது. ஆமென். திருப்பியும் அந்த ஐந்து பவர்ஸை ரீகேப் பண்ணுவோமா? வி பி ஹேஸ், ஈஸியா ஞாபகம் வச்சுக்க சொல்றேன். V P has, H A S. V for victory, P for protection, H for healing, A for authority, and S special gift, salvation. Amen. God bless you. God bless you.